செம்பருத்தி மலர்களின் மருத்துவ குணங்கள். செம்பருத்தி தாவரத்தின் வேர், இலை, மொட்டு, பூ எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்ததுதான். இதன் இலைகள் தசை வலிமையை போக்குவதோடு தசையை மிருதுவாக்கும் தன்மையும் கொண்டவை. செம்பருத்தி இலையில் சாறு தலை வழுக்கைக்கு மற்றும் கூந்தலை கருப்பாக்கவும் உதவுகிறது. அழகான தோற்றமளிக்கும், வீட்டில் அழகாக வளர்க்கப்படும். இதில் பல்வேறு மருத்துவ குணங்கள் இருப்பது பலருக்கு தெரிவதில்லை. செம்பருத்தி பூக்கள் மற்றும் இலைகள் தலைமுடி வளர்ச்சிக்கு, தலையில் பொடுகு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வாகும். தேங்காய் எண்ணெயில் இதன் காய்ந்த மொட்டுக்களை போட்டு ஊற வைத்து தொடர்ந்து தடவி வந்தால் கூந்தலின் கருமை நிறம் பாதுகாக்கப்படும். இங்கிலாந்தைச் சேர்ந்த தாவரவியல் ஆராய்ச்சியாளர்கள் சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்த தகவல்கள் இவை. இதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ உட்கொண்டால் கிடைக்கும் பல நன்மைகளை பற்றி பார்ப்போம். உணவில் செம்பருத்தி பூவை சேர்த்துக் கொள்வதால் சோர்வு நீங்கும். இதன் இலைகளை சேர்த்து கொதிக்க வைத்து டீயாக அருந்தினால் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். தொடர்ந்து இதனை பயன்படுத்தும் போது இரத்தத்தில் உள்ள கொழுப்பு கரையும். அதிகப்படியான கொழுப்பு சேர்வதை தடுக்கும். உடலுக்கு குளிர்ச்சி அளிக்க வல்லது. சருமத்தை பளபளப்பாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த தாவரத்தில் அனைத்து பாகங்களும் மருத்துவ பயன்கள் கொண்டது. இயற்கையின் கொடை என்பது மட்டுமின்றி பக்க விளைவுகளுக்கும் பாதிப்புகளும் அற்றது. செம்பருத்தி ஆயுர்வேதத்தில் இது ஐயா புஷ்ப, ருத்ர புஷ்ப, நத்ர கர்ப்பச என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தோடு பூக்கள் இரண்டு வகையாக இருக்கும். ஒரு வகை பூக்கள் அடுக்கடுக்கான காட்சியளிக்கும், இன்னொரு வகை தனித்தனியான அழகாகவும் காட்சியளிக்கும். இதன் மருத்துவ ரீதியில் சிறந்தது. இத்தாவரத்தின் அமிலங்கள் குளுக்கோசைடுகள், ரிபோப்ளைன், கரோட்டின் என பல வேதிப்பொருட்கள் காணப்படுகின்றன. இலைகள் தசை வலிமையை போக்குவதோடு தசைகள் மிருதுவாக்கும் தன்மையை கொண்டவை. இலையின் சாறு தலை வலிக்கை மற்றும் கூந்தலை கருப்பாகவும் உதவுகிறது. மலர்கள் குளிர்ச்சி பெருத்தியதை சருமத்திற்கும் இதயத்திற்கும் சுகமாக அளிக்கிறது. மாதவிடாய் தொண்டை கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு இலையை அரைத்து குளிக்கும் போது ஷாம்பு மாதிரி உபயோகிக்கலாம். உடலுக்கு குளிர்ச்சி, முடிக்கு நல்லது. இதழ்களில் வடிச்சாறு சிறுநீர் போக்கு, வலியை போக்கும். இனப்பெருக்க உறுப்பு நோய்களுக்கு மருந்தாகவும் இது உபயோகப்படுகிறது. கூந்தல் வளர்ச்சிக்காக தைல தயாரிப்பில் இலைகளும் பூக்களும் பெரும் பங்கு வகிக்கிறது. காலையில் எழுந்து 5 முதல் 6 பூக்கள் இதழ்களை மென்று தின்று சிறிது நேரம் நீர் அருந்தி வயிற்றுப்புண் ஆறும், வெள்ளைப்படுதல் நிற்கும், ரத்தம் சுத்தமாகும், ரத்தம் வலுப்பெறும். 400 மில்லி நல்ல எண்ணெயில் 100 கிராம் செம்பருத்தி விதைகளை போட்டு கலந்து பாத்திரத்தை மெல்லிய துணியால் மூடி 10 நாட்கள் வெயிலில் வைத்து காலை மாலை எண்ணெயை கலக்கிவிட்டு மூடவும். பிறகு எண்ணெயை வடிகட்டி சம அளவு தேங்காய் எண்ணெயை கலந்து பத்திப்படுத்தி கொண்டு தைலத்தை தினமும் தலையில் தேய்த்து தலைவாரி வரவும். இது ஒரு சிறந்த கூந்தல் தைலமாகும். இப்பூக்கள் இதய கோளாறையும் கர்ப்ப கோளாறையும் நீக்க வல்லது. செம்பருத்தி செடி வீட்டில் மருத்துவர் இருப்பதற்கு சமம். பெண்கள் வீட்டுக்கு இலக்காகும். காலத்தில் அதிக உதிரப்போக்கு இருந்தால் 2-3 மலர்களை நெய்யில் வதக்கி தின்பது குணப்படுத்தும். காய்ந்த மலர் இதழ்களை வெட்டி வேர் துளசி விதைகளை சுத்தமாக தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து தலைக்கு தேய்த்து வர பேன் பொடுகு அகலும். 5 செம்பருத்தி பூவை கொண்டு வந்து 1 லிட்டர் நீர் விட்டு பாதியாக சுண்ட காய்ச்சி எடுத்துக்கொண்டு குடிநீருக்கு பதிலாக இதனை பயன்படுத்தினால் இதனால் உடல் உஷ்ணம் குறைச்சி சாதாரண காய்ச்சலுக்கு நீரை குடித்து வரவும் குணமாகும். பூவினை அதிகாலையில் மட்டும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டுவிட்டு 1 டம்ளர் பசும்பால் சாப்பிட வேண்டும். இதுபோன்று 40 நாட்கள் அதிகாலையில் சாப்பிட்டுவிட்டு வந்தால் கடுமையான வெட்டு நோய் இருந்தாலும் குணமாகும். செம்பருத்தி பூவை 250 கிராம் கொண்டு வந்து துண்டு துண்டாக நறுக்கி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு 50 கிராம் எலுமிச்சை பழச்சாறை அதில் பிழிந்து விட்டு கலக்கி காலையில் வெயிலில் வைக்கவும். பின்னர் மாலையில் எடுத்து பிசையவும். அப்போது சிவப்பாக சாறு வரும். அந்த சாறை ஒரு சட்டியில் ஊற்றி சேர்க்க வேண்டும். சர்க்கரையை சேர்த்து காய்ச்சி சர்பத் செய்து வடிகட்டி ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி கொள்ளவும். இதிலிருந்து காலை மாலை என இருவேளையும் ஒரு ஸ்பூன் எடுத்து 2 அவுன்ஸ் நீரில் கலந்து குடிக்கவும். இதுபோன்று தொடர்ந்து குடித்து வந்தால் ரத்தம் சீரான முறையில் பரவும், இதயமும் பலம் பெறும். செம்பருத்தி பூக்களை பறித்து தலையில் வைத்து கொண்டு இரவு படுத்து கொள்ளும் போது இதுபோன்று 3-4 தடவைகள் செய்தால் தலையில் உள்ள பேன்கள் அழிந்துவிடும். இயற்கையில் அரிய படைப்புகளில் இந்த பூக்கள் தான் எத்தனை அழகு. வீட்டின் முன்பு தோட்டங்களிலும் பூக்களிலும் அழகு சேர்க்கும் செம்பருத்தி பூவை காய வைத்து பொடி செய்து டீ, காஃபி, டீ காலையில் மாலையில் அருந்தி வந்தால் இதய தூய்மை அடையும், உடல் பளபளப்பாகும், சுருக்கம் நீங்கும். சிறுநீரக போக்கு, உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு செம்பருத்தி பூவின் கஷாயம் மருந்தாகும்.
தங்கச்சத்து பூவில் இருப்பதால் தாதுவிலிருந்து மிகவும் சிறந்ததாகும். தினமும் 10 பூவினை மென்று மென்று தின்று பால் அருந்தினால் 40 நாளில் தாது விருத்தி அடையும். இச்செடியின் பூக்களை தலைமுடி அழகுக்காக பல வழிகளில் பயன்படுத்துகிறார். இதனை பசிபிக் தீவுகளில் உணவாகவும் மக்கள் உட்கொள்கிறார்கள். சீன மருத்துவ முறையில் இந்த பூவை பயன்படுத்துகிறார்கள். இந்தியாவில் பல பகுதிகளில் அழகு பொருட்களாகவும் தலையில் சூட்டிக்கொள்ளவும் கடவுள் வழிபாட்டுக்காகவும் இந்த செடி பூக்களை பயன்படுத்துகிறார்கள். காலணிகளை பொலிவூட்டவும் இந்த பூவின் இதழ்களை பயன்படுத்தலாம். ஜமைக்காவில் இந்த பூவை வயிற்றில் உண்டாகும் கருவை கலைக்கவும் பயன்படுத்துகிறார்கள். பூக்கள் பல நிறங்களில் பல அடுக்குகள் இதழ்களை கொண்டதாகவும் காணப்படுகின்றன. இது தாவர கலப்பு பிறப்பாகவும் மூலமாகவும் பல்நிற பூக்களை உருவாக்க முடியும். இப்பூவின் தங்கச்சத்து உள்ளது. இரத்த சிவப்பணுக்களுக்கு இது பெரும் துணை புரிகிறது. இம்மலர்கள் தின்பதற்கு சற்று வளவளப்பாக இருக்கும். தினமும் 5 செம்பருத்தி பூக்களை 48 நாட்கள் ஒரு ஆண் தின்று வந்தால் இழந்த சக்தியும் பலத்தையும் பெற முடியும். பெண்கள் இம்மலரை உண்டு வந்தால் வெள்ளை வெட்டை, இரத்த குறைபாடு, பலவீனம், மூட்டு வலி, இடுப்பு வலி, மாதவிடாய் கோளாறுகள் நீங்குவதுடன் கண்களுக்கு நல்ல ஒளியும் தரும். பெண்மை வளரும். பிள்ளைகள் இம்மலரை உண்டு வந்தால் ஞாபக சக்தி, நினைவாற்றல், புத்தி கூர்மை, மூளை பலம் போன்ற சிறுவர்களுக்கு சாப்பிடும்போது இப்பூவில் உள்ள மரகத காம்பை நீக்கிவிட்டு கொடுக்க வேண்டும். செம்பருத்தி இலையை அரைத்து சீவக்காய் தூளுடன் சேர்த்து தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் முடி கொட்டுவது, பொடுகு யாவும் நீங்கும். ஒரு நாள் வீட்டு மறுநாள் இவ்விதம் 4-5 முறை குளிக்க வேண்டும். செம்பருத்தி பூ அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. இவற்றில் பூ, இலை, வேர் என அனைத்தும் மருத்துவத்தன்மை கொண்டது. வயிற்றுப்புண்ணை குணமாக்கும். பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் 5 அல்லது 10 பூக்கள் இதழ்களை சாப்பிட்டு வந்தால் புண்கள் குணமாகும். கர்ப்பப்பை பாதிப்பானால் கருவுறாமல் இருப்பவர்களுக்கு, வயது அதிகமாகியும் உதிரமாக இருக்கும் பெண்களுக்கு செம்பருத்தி பூ சிறந்த மருந்தாகும். செம்பருத்தி பூவின் இதழ்களை அரைத்து மோரில் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் வெகு விரைவில் கருப்பையில் உள்ள நோய்கள் குணமாகும். பூ பெய்தாத பெண்களுக்கு, பூ பெய்பவர்களுக்கு மாதவிலக்கு காலத்தில் ஏற்படும் உபதைகளை குறைக்கும். செம்பருத்தி பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கசாயமாக அருந்தி வந்தால் மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் அடிவயிற்று வலி, தலை சுற்றல், மயக்கம் போன்றவை குறையும். வெள்ளைப்படுதலை குணமாக்கும். செம்பருத்தி இதழ்களை கசாயமாக செய்து அருந்தி வந்தால் வெள்ளைப்படுதல் குணமாகும். இந்த அழகான செம்பருத்தி மலர் அழகிலும் சிறந்தது, மருத்துவத்திலும் சிறந்தது. மிக அனைவருக்கும் தெரியப்பட்ட இந்த செம்பருத்தி பூவில் இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்பதை இந்த வீடியோ மூலம் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த செம்பருத்தி பூவை நாமும் உபயோகப்படுத்தி மருத்துவ குணமை அடைய இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், comment பண்ணவும். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.